இந்த பச்சை கத்திரிக்காய் வந்து குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்குது.
சாப்பாடு போட்ட ராணியம்மா நல்லா இருக்கணும். நான் ஒரு சன்னதி வழங்கணும் வணங்கணும். சாப்பாடு நடத்தின ராணியம்மா நல்லா இருக்கணும்.
பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது.
சாப்பாடு கொடுத்தா ராணி தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும். பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
அண்ணா பெரியவர் எத்தனை கிலோ இருக்காரு?
தம்பி, பெரியவர் 15 சொச்சா இருக்காரு தம்பி. அதுவும் திராட்சையில் இடம் வைக்க முடியல, சாக்கில் வச்சு தான் வச்சேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து அமாவாசை. இந்த அமாவாசைக்கு வந்து ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம்.
வெள்ளை சாதம்,
கத்திரிக்காய் குழம்பு,
யாழ்ப்பாணத்து முறையில பூசணிக்காய் கறி செய்ய போறோம்.
பூசணிக்காய் கறி வந்து எண்ணெய் சேர்க்காம செய்ய போறோம். காரம் சாரமான வாழைக்காய் வறுவல் செய்ய போறோம்.
அதோட எல்லாம் சாப்பிட்டுட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழம் கொடுக்க போகிறோம்.
அது கூட வந்து தண்ணி பாட்டில், பாக்கு தட்டு, இது எல்லாமே கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனே சேர்ந்த ராணி அக்கா. அவங்களோட முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக வந்து இன்னைக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. ராணி அக்கா குடும்பத்துல உள்ள முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
ராணி அக்கா குடும்பத்துக்கும் ராணி அக்கா குடும்பத்துல உள்ள அனைவருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம். முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய சாப்பாடு கொடுக்குற ராணி தங்கச்சி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாம பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு அமாவாசை நல்ல நாள், வாங்க சீக்கிரம் சமையல் ஆரம்பிச்சு விடுவோம்.
வாங்க இப்ப ஆரம்பிச்சிடலாம்.
வாங்கப்பா, சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
போய் பார்ப்போம்.
என்ன அம்மா எங்கே போய் பார்க்க போதாம தம்பி?
கத்திரிக்காய் குழம்புக்கு கத்திரிக்காய் வெட்டி எடுத்துக்கலாம்.
இந்த பச்சை கத்திரிக்காய் வந்து குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்குது.
கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு சட்டி அடுப்புல வச்சிடலாம்.
அண்ணே, என்னைக்கு போகிறீங்க பெருமாளை பார்க்க?
வெள்ளிக்கிழமை போகிறோம்.
ம், முட்டை போடுறீங்களா?
போடுவோமே.
சட்டி நல்லா சூடாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போடுவோம் போடுவோம்.
கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆ மாஸ்டர் பெரிய மாஸ்டர் இருக்காரு.
ஸ்கூல் லீவ் விட்டாச்சுல்ல. வெங்காயம் பச்சை மிளகாவெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
நிறைய உன் வரம் இருக்கடா காய்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், காரத்துக்காக கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஆ சார் போடுங்க கரண்டியா. மாஸ்டர் ஸ்கூல் முடிஞ்சிட்டா இல்லையா? ஸ்கூல் முடிஞ்சிட்டா?
மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கலாம்.
கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. வெட்டி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம் அது கூட. சரிங்க சரிங்க.
என்ன இருக்குது பார்க்கறதுக்கு?
பார்க்கறதுக்கு என்ன செமையாக இருக்கப்பா.
மசாலா ஏற்கனவே எடுத்து சாப்பிட்டு பார்த்தியா?
டேஸ்ட் நம்ம அரிமாஸ்டர் டேஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாம்பி.
என்ன கத்திரிக்காய் குழம்பு மாதிரி இருக்கு. உலக காஞ்சிக்கிட்டு இருக்க, அரிசி போய் கழுவிட்டு வந்துடலாம்.
கத்திரிக்காயை வந்து நல்லா மசாலா கூட நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போயே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ என்ன கத்திரிக்காய் மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே செமையாக இருக்குது பாருங்கள்.
பெரியப்பா எந்தோட இப்பயே எடுத்து சாப்பிட்றலாம் போல.
அம்மா தம்பி அவ்வளோ ஒரு இதாக தெரியுது தம்பி பார்க்குறதுக்கு.
ம்
கத்திரிக்காய் வந்து ரொம்பவும் குழையக்கூடாது, முக்கால் பதத்தில் இறக்கிடணும். ஒரு முக்கால் பதம் வந்தவொடனே இறக்கிடுவோம்.
எப்படின்னா இருக்கு
இப்போ தான் செமையாக இருக்குது தம்பி. இங்கே பாரு அப்பா ஹரி வாசம் ஆளை தூக்குதுடா, பட்டையை கிளப்புதுடா.
பார்க்கறதுக்கு? பட்டை கலப்புதா?
இப்பவே சாப்பிடலாம் போல.
இப்போயே சாப்பிடலாம் போல இருக்குது. கொஞ்சம் வேவிட்டா ஒரு வேக்காடு இறக்கிடுவோம். மசாலா கூட கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்கள். தேன் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அது மாணவர் மாதிரியே இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் வேகமாக வேலையை பாருங்கள். அந்த அடுப்பில் வந்து ஒலை போட்டிருக்கேன். இதில் வந்து கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு.
என்ன கத்திரிக்காய்?
என்ன பச்சை கத்திரிக்காய் தம்பி, என்ன கத்திரிக்காய் குழம்பு இல்லை அது, கத்திரிக்காய் தொக்கு மாதிரி நிற்க வைக்கணும்.
ஆ
அது என்ன கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்கு ஆனந்தி. பாரு எப்படி இருக்குன்னு. என்ன கத்திரிக்காய்ங்கிறேன், கத்திரிக்காய் குழம்பு.
கத்திரிக்காய் ஆமா ஆமா, கத்திரிக்காய் கரைய விடாம எடுத்துடணுங்க தான்.
இந்த முக்கால் வேக்காட்டில் எடுத்துடுறேன்.
பாருங்க, கத்திரிக்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு. இது கூட புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
புளித்தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். புளித்தண்ணி சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம்.
என்ன தேங்காய் 3 பேர் ஓடிட்டு இருக்கா?
பால் புளியானும் தேங்காய் பால்.
ஆ, எத்தனை பால் புளிய போறீங்க மொத்தம்?
2 பால் புளிய போகிறோம். முதலாம் பால், ரெண்டாம் பால்.
ஆ,
கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. லாஸ்ட்டாக அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்க்கறதும் சேர்க்காததும் உங்கள் விருப்பம் தான். பிடிச்சா சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டாம் விட்டுருங்க. நாங்கள் சேர்த்துருக்கோம். சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு, இறக்கிடலாம்.
நான் பார்க்குறது எப்படி இருக்கு?
பார்க்கறதுக்கு செமையாக இருக்குது தம்பி, அப்படியே தேன் மாதிரி இருக்குது. இப்போ இறக்கிடலாம். யாழ்ப்பாணத்து பூசணிக்காய் கறி செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா பட்டையை சீவிட்டு சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறோம். தாளிக்காமல் தான் செய்ய போகிறோம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி அடுப்பில் வைக்கல, வெறும் தரையில் தான் வச்சுருக்கேன். அடுத்தது சின்னதாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா கையாலே கிள்ளி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இது மாதிரி பச்சையாக கிள்ளி போட்டோம்னா நல்லா வாசம் கும்முன்னு இருக்கும்.
எப்போ நான் இலங்கை போகிறப்ப கற்றுக்கிட்டேனே?
இல்லை ராணி அக்கா சொன்னாங்க தம்பி இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி, அதை பார்த்துட்டு இப்போ நான் செய்கிறேன்.
ஆ ஆ,
இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மஞ்சளாக தான் இருக்கும், அதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டாம் பால் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு அரை வேக்காடு வேக வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, களி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
பொறுமை.
பொறுமையாக கொட்டணும் தம்பி, மேலே தெரிக்கும். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு, பொறுமை. பூசணிக்காய் கறியை வந்து இப்போ கிண்டி விட்டுடலாம். இது நல்ல மண்டலம் தம்பி இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது.
ம், ஆமாம்.
தாளிக்காமல் செய்கிறது வந்து சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது வாசம். பூசணிக்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு. மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் நல்லா நைஸாக அடித்து வச்சுருக்கோம், அது கூட சேர்த்துக்கலாம். ஆ சார் கட்டி விடுங்க, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ காய் வந்து உடையாமல் இருக்கணும், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ காய் உடையாமல் கலந்து விட்டுக்கலாம். பூண்டு மிளகெல்லாம் போட்டோம்னா நல்லா செமையாக இருக்குது வாசம்.
ம்,
ஆனந்தி எப்படி இருக்குது வாசம்?
இது ஒரு வித்தியாசமான கூட்டா இருக்குது கூட்டம். இது வரைக்கும் நம்ம பண்ணதே கிடையாது.
இல்லை இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம சமையல்லையே. ஒரு நிமிஷம் ஆகட்டும், ஃபஸ்ட்டு பால் சேர்த்துக்கலாம். கடைசியாக பூசணிக்காய் கூட வந்து முதலாம் பால் சேர்த்துக்கலாம்.
முதலாம் பால் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம் பூசணிக்காய் உடையாம.
எப்படின்னா இருக்கு?
செம்மையாக இருக்குது தம்பி. இது ஒரு புது மாடல் தம்பி. இது நம்ம இதுவரையுமே இது மாதிரி சமைச்சதில்லை.
தம்பி, யாழ்ப்பாணம் மாடல்னா இது
இது வந்து யாழ்ப்பாணம் மாடல். இதுவரையும் இந்த மாதிரி மாடலில் சமைச்சதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம.
டேஸ்ட் பாருங்க, அப்படியே யாழ்ப்பாணம் இலங்கை மாடலில் செஞ்சுருக்கோம்.
இது வந்து தாளிக்காத பொருள்.
கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்குது.
ம்
இந்தாலுமே எடுத்து சாப்பிடு.
கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு மட்டும் போடணுமா?
மற்றபடி டேஸ்ட்டாக
தாளிக்காதது
நல்லா இருக்கு. போதும், அப்படியே கலரு.
சூப்பரான யாழ்ப்பாணத்து பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். சோறு வந்துட்டு தம்பி அடிச்சிடலாம் தம்பி. சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். நேரம் நிமித்தி பிடிங்க, நேரம் நிமித்தி பிடிங்க. வாழைக்காய் வறுவலுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். வாழைக்காய் வறுவலுக்கு வந்து சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாழைக்காய் வறுவலுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அது கூட இஞ்சி பூண்டு பட்டை வேகாய் மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறோம். இதையும் வந்து சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா இதையும் சேர்த்துக்கலாம்.
இங்கே வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வாழைக்காய் வறுவலுக்கு கிரேவி எப்படி இருக்கு பாரு தம்பி.
அப்படியே கொஞ்சம் வாயில வச்சு பாருங்க.
வாழைக்காய் வறுவலுக்கு கிரேவியை பாரு தம்பி, செம்மையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு.
இது கூட கட் பண்ணி வச்சிருக்க வாழைக்காவை சேர்த்துக்கலாம்.
ஆனந்தி, முழு வாழைக்காய் சேர்த்தா என்ன, ஏன் கட் பண்ணி சேர்க்குறோம் நம்ம?
முழு வாழைக்காய் சேர்த்தோம்னா மசாலாவெல்லாம் உள்ளே இறங்காதுங்க.
தண்ணி இன்னும் இருக்கும், நல்லா வடிகட்டி போடுங்க.
அதுக்காக தான் கையில அள்ளி போடுறோம்.
ம் ம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட உப்பு சேர்த்துக்கலாம்.
தயிர் சாப்பாடு, ரசம் சாப்பாட்டுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும் சாப்பிட்றது.
பாருங்க, வாழைக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வந்துட்டு இருக்கு. பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து மிளகாத்தூளை வந்து சேர்க்காம இந்த மாதிரி இஞ்சி பூண்டோட சேர்த்து நம்ம அரைச்சிட்டு செய்கிறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கலா, நம்ம வாழைக்காய் வறுவலை சாப்பிட்டு பாருமா, எப்படி இருக்குது டேஸ்ட்டு, என்ன போடணும்னு பார்த்து சொல்லு.
என்னத்தா பாக்குறப்ப செமையா இருக்குதா.
ஆமாம், பாரு என்னமா இருக்குன்னு.
வாழைக்காய் வறுவல் பாருங்க, கறி மாதிரியே இருக்கு பாருங்க.
காரஞ்சாரமான சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு, பிறக்கிடலாம்.
தும்பப்பூ போல வெள்ளை சாதம் ரெடியாக இருக்கு.
கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பார்த்தாலே சாப்பிட தோன்றது. கத்திரிக்காய் குழம்பு ரெடியா இருக்கு. பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு.
எண்ணெய் சேர்க்காத யாழ்ப்பாணத்து பூசணிக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. கற்பூரவள்ளி வாழைப்பழமும் ரெடியா இருக்கு.
காரசாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியா இருக்கு.
பாக்குத்தட்டும் தண்ணி பாட்டிலும் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடுலாம் வண்டியில ஏற்றிடலாம். பிடிங்க. இப்போ நடந்து.
சாப்பாடுலாம் கார்ல ஏற்றியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு வந்து அமாவாசை. இந்த அமாவாசைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனே சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து அவர்களுடைய முன்னோர்களையும் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க முன்னோர்களையும் ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே வேண்டிங்க கடவுளை.
ராணி அக்காவோட முன்னோர்கள் சாந்தி அடையணும்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
ராணி தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும். ராணி தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும்.
அண்ணாடி கிடக்கா மாமா?
சாப்பாடு கொடுத்த நல்லா இருக்கும். ராணி அக்கா முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவங்க குடும்பத்தாரும் எல்லாரும் நல்லா நலமாக இருக்கட்டும்.
சாப்பாடு கொடுத்தா ராணி தங்கச்சி நல்லா இருக்கணும்.
எங்க மாமா
சாப்பாடு கொடுத்தா ராணி தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கட்டும்.
மதிய உணவு கொடுத்த குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. ராணி அக்கா முன்னோர்கள் குடும்பம் நல்லா இருக்கட்டும். ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கட்டும்.
இங்க ஒரு வயசானவங்க முடியாதவங்க இருக்காங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். ஐயா உட்காருங்க, நான் கொண்டு வரேன். தாங்க, அப்படியே உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு போங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்.
தண்ணி வச்சு கொடு, தண்ணி.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சாப்பாடு கொடுத்தா ராணி தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும். பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
பாட்டி, செருப்பு இல்லாம வந்திருக்கீங்க, செருப்பு எங்க?
செருப்பு இல்லடா என்கிட்ட.
செருப்பு இல்லைங்களா?
அது போயிட்டு காரு. சாப்பாடு கொடுத்த ராணி தங்கச்சி நல்லா இருக்கணும். பெத்து பேரு மக்கள் நிறைய நிறைய இருக்கணும்.
அப்படி ஓரமா போய் உட்காருங்க. ஒரு 80 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ளவங்களுக்கு அவங்க தட்டுல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். யார் தட்டு இது?
சாப்பாடு போட்ட ராணியம்மா நல்லா இருக்கணும். நான் ஒரு சன்னதி வழங்கணும். சாப்பாடு நடத்தின ராணியம்மா நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பா அமாவாசை அன்னைக்கு வந்து ஒரு 70-80 பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து அவர்களுடைய முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு அமாவாசைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தினருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியா கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இவங்களுக்கு எங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
நீங்களும் இந்த மாதிரியே செஞ்சிருங்க.